අපිට කිසිදු පුද්ගලයෙක්ගෙන් පළිගැනීමේ චේතනාවක් නැහැ. ඒ කිසි කෙනෙක් පිළිබඳ පෞද්ගලික.
எங்களிடம் எவரையும் பழிவாங்கும் நோக்கம் கிடையாது. அந்த எவர் தொடர்பிலும் எங்களுக்கு தனிப்பட்ட பகைமையும் கிடையாது. மக்களின் சொத்துக்களை கோடிக்கணக்கில் கொள்ளையடித்ததாலேயே எமது நாடு இவ்வளவு வறிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. வைத்தியசாலையில் இருந்து மருந்து இல்லாமல் ஒரு தாய் இறப்பதாயின், உணவு இல்லாமல் பிள்ளையொன்று இறக்குமாயின், தனது பச்சிளம் குழந்தையை தனியாக விட்டுவிட்டு வெளிநாடு செல்ல வேண்டிய நிலை ஏற்படுமாயின், அவை அனைத்தும் ஏற்பட்டிருப்பது மக்களின் பணத்தை அவர்கள் கொள்ளையடித்ததாலேயே. அது தொடர்பில் நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும். அவரிடம் எல்லா தகவல்களும் இருப்பதாகவும் என்னிடம் வெற்றுக்கோப்புகளே இருக்கின்றதெனவும் ரணில் விக்ரமசிங்க கடந்த தினம் ஒன்று கூறினார். ஊழலை கட்டுப்படுத்துவதற்கான செயலகத்திற்கு பெருமளவான முறைப்பாடுகள் கிடைத்தன. இரண்டாயிரத்தி பதினைந்து பழைய குற்றச்சாட்டுகள் தொடர்பில் செயலாற்ற தொடங்கிய சந்தர்ப்பத்தில் புதிய முறைப்பாடுகள் வரத் தொடங்கின. அவை மத்தியில் ரவி கருணாநாயக்க சம்பந்தமாக பிராடோ ஊர்தி மோசடி சம்பந்தமான முறைப்பாடொன்றும் வந்தது. வெளிநாடுகளில் இருந்து கறவை பசுக்களை கொள்வனவு செய்தல் மற்றும் நெல் சந்தைப்படுத்தல் சபையின் மோசடிகள் பற்றி பி ஹரிசனுக்கு எதிராக முறைப்பாடுகள் வந்தன. காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் காணி மோசடிகள் பற்றியும் முறைப்பாடுகள் வந்தன. பழைய முறைப்பாடுகள் தொடர்பில் செயலாற்றிக் கொண்டிருக்கையில் புதிய முறைப்பாடுகள் வந்து குவிந்தமையால் ரணில் விக்ரமசிங்க இந்த அலுவலகத்தை மூடிவிட்டார். அது மாத்திரமல்ல, ரணில் விக்ரமசிங்க சம்பந்தமான முறைப்பாடுகளும் வந்தன. ரணில் விக்ரமசிங்க பற்றிய இரண்டு கோப்புகளை அது தொடர்பான அனைத்து முறைப்பாடுகள் பற்றிய தகவல்களும் என்னிடம் இருக்கின்றன. அவர்களை சட்டத்தின் முன் கொண்டு செல்வதோடு கையகப்படுத்தக்கூடிய அனைத்து ஆதனங்களையும் கையகப்படுத்துவோம். ஊழல் மோசடி மாத்திரமல்ல, கால ஓட்டத்திலேயே மூடி மறைக்க முயற்சித்த பல குற்றங்களும் இருக்கின்றன. லசந்த விக்ரமதுங்க, தாஜுதீன் எக்னலிகொட போன்ற படுகொலைகளும் அரசியல் சூழ்ச்சிக்காக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மேற்கொண்டமை போன்ற குற்றச்செயல்கள் சம்பந்தமாகவும் முறையான விசாரணைகளை மேற்கொண்டு நீதிமன்றத்தின் முன் நிறுத்துவோம். பரபரப்பினை ஏற்படுத்திய குற்றச்செயல்கள் பற்றி விசாரணைகளை மேற்கொண்ட ஷானி அபேசேகர மற்றும் ரவி செனவிரத்ன போன்றவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் இளைப்பாறிய போலீஸ் கூட்டமைப்பின் பிரதானிகளாக இருக்கிறார்கள். அவர்களை பழிவாங்கலுக்கு இலக்காக்கினார்கள். எங்களுடைய நாட்டின் பாதாள உலகத்தை அரசியல்வாதிகளையே செயற்படுத்துகிறார்கள், நெறிப்படுத்துகிறார்கள். அவை அனைத்தும் தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டு சட்டத்தின் முன் கொண்டு வந்து நிச்சயமாக நிறுத்துவோம்.